வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட காணொளி ஆர்வலர்களுக்கும் காணொளி நேயர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய ஸ்ரீ சித்தர் அகத்தியர் சித்தர் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருப்பியோ நமக. இந்த பாடல் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வணங்குகிறேன் என்று பொருள். தட்சிணாமூர்த்தி என்பவர் குரு பகவான். இந்த குரு பகவான் எந்த ராசி நாதருக்கு ஆட்சியாகவும் அதி தேவதையாகவும் அனுகூலம் செய்கின்ற அருட்கடவுளாகவும் இருக்கிறார் என்றால் மீன ராசி, தனுசு ராசி. ஆனால் தனுசுக்கு சில கிரக கோச்சார அமைப்புகள் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு நிகழவிருக்கின்றன. அதேபோல் மீனராசிக்கு முக்கியமான பலன்களை இதில் நான் பதிவிட விரும்புகிறேன். காணொளி ஜோதிட அன்பர்களும் காணொளி ஜோதிட ஆர்வலர்களும் இந்த காணொலியை பயனடைய வேண்டுகிறேன். பொதுவாக இந்த காணொலி தொடர்ந்து பதிவிட கண்டு பயனடைய சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும், லைக் செய்யவும். ஸ்ரீ அகத்தியர் ஜோதிடம், மதுரை 6369111846. மீனராசிக்கு தற்சமயம் கோச்சார கிரக நிலைகள் ஜென்மத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது, 3ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் சனி. இனி 2025 மார்ச் மாதம் மே மாதம் காலகட்டத்தில் சனி பெயர்ந்து மீனத்திலும், குரு பெயர்ந்து மிதுனத்திலும், ராகு கேதுக்கள் பெயர்ந்து கும்பத்திலும் சிம்மத்திலும் வரவிருக்கின்றன. பொதுவாக ஜென்ம சனி என்றும் கண்டம குரு என்றும் விரய ராகு என்றும் சொல்வது வழக்கம். ராகு கேதுக்கள் மறைந்திருந்தால் நிறைந்த ராஜயோக பலனை தருவதாக ஜோதிட விதி சித்தர்களாலும் ரிஷிகளாலும் முழுமையாக கூறப்பட்டிருக்கின்றன. ஆக ராகு கேதுக்கள் நன்மை செய்ய காத்திருக்கின்றன. ஆக இந்த மீனராசி நேயர்களுக்கு ராகு கேதுக்கள் ஒரு சுபிட்சமான நல்ல பலனை தருகின்றன. ஒன்று. இரண்டாவது, குரு பகவான் மீனத்துக்கும் தனுசுக்கும், அதாவது 1ஆம் இடம் கலை, அழகு, திறமை, செல்வாக்கு, உயர்வு, வெகுபுகழ், பெரியோரை மதித்தல், ஞானத்தை அடைதல், இறைவனை நினைத்தல் என்ற சகல குணங்களையும் கொண்ட மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் அதே குணத்தையும் அந்த ராசிக்காரர்களுக்கு காலப்போக்கில் 20, 40, 60 வயதில் பூர்ணத்துவத்தை தருகிறார். அவர் லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் 1ஆம் இடம் என்று கருதினால் அவர் 4ஆம் இடத்தில் மிதுன வீட்டில் சஞ்சாரம் செய்ய வருகிறார். அவர் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் அபிவிருத்தியாகும். ஜென்மச்சனி என்று பயப்பட வேண்டாம். ஜென்மச்சனி என்பது ஜெகத்தை உணர்கின்ற காலகட்டமாக இருக்கும். தாய், தந்தை, உடன் பிறந்தவர், நண்பர்கள், தொழில் மேலாளர்கள், நாம் செய்கின்ற தொழில், நம் கீழ் உள்ள ஊழியர்கள், ஏனையோர்கள் அவர்களுடைய சுபாவங்களை அறிந்து கொள்கின்ற காலகட்டமாகும். ஆகவே ஜென்மச்சனி உலக அனுபவத்தையும் மனித அனுபவத்தையும் மனித உணர்வுகளின் அனுபவத்தையும் தரகிறார். ஆகவே ஜென்மச்சனி என்று பயப்பட வேண்டாம். சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபிட்சங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், சிந்தனையை பெருக்கி கொடுக்கும், தெய்வ அனுகூலத்தை செய்ய வைக்கும். ஆக தொழில் அபிவிருத்தியாகும். எதை எப்படி செய்யலாம் என்ற ஒரு சிந்தனா சக்தியை சனி பகவான் தந்து நின்று நிதானமாக யோசித்து தொழிலை அபிவிருத்தி செய்வது, குடும்பத்தை மேன்மைப்படுத்துவது, பிள்ளைகளை வளர்ப்பது, திருமணம் செய்து வைப்பது என்ற சுபகாரியங்கள் எல்லாம் ஜென்மச்சனி காலங்களில் தருவார். ஏனென்றால் அது வாழ்க்கையுடைய மத்திய பாகத்தில் இருந்தாலும் முதன்மை பாகத்தில் இருந்தாலும் இறுதி பாகத்தில் இருந்தாலும் ஒரு பூர்ணத்துவ மெய்ஞானத்தையும் வாழ்வினுடைய உன்னதத்தையும் புரிய வைப்பார். குரு பகவான் சந்திரனுக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையை பார்ப்பதால் ராகுவையும் பார்த்து விடுகிறார், 10ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறார். ஆக சந்திரனுக்கு 7, 8 என்ற ஸ்தானமாக 8ஆம் இடத்தையும் பார்த்து, ஆக உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் அது தீரும், உடலில் நோய் இருந்தால் அது தீரும், பிரச்சனைகள் சட்ட சிக்கல் வம்பு வழக்கு நிலத்தகராறு இருந்தால் அது தீரும். தொழில் முக்கியமாக குரு பகவான் பார்க்கிடம் சுபம் என்பதால் ஆயுள் பாவம் விருத்தியாகும், நோய் நிவர்த்தியாகும், தொழில் அபிவிருத்தியாகும், என்னாலும் நன்னாளாக அமையும் என்ற சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு தைரியம் வரும், செய்த தொழிலில் மதிப்பு கூடும், சுற்று வட்டாரத்திலும் அன்பர்களாலும் நண்பர்களாலும் ஏனைய உறவினர்களாலும் நல்ல பெயர் கிடைக்கும். ஜென்மச்சனி என்று குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஜென்மச்சனி பொதுவாக 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்ப்பதால் தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மறைமுக பிணிகள், கழுத்து சம்பந்தமான நரம்பு பிணிகள், இருதய சம்பந்தமான பிணிகள் இவையெல்லாம் சற்று நிதானமாக, நான் சொல்வது 40 வயது மேலுள்ள அன்பர்களுக்கு. 10ஆம் இடத்தில் சனி பார்ப்பதால் தொழிலை மாற்றி அமைக்கின்ற ஒரு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் இடமாற்றம் ஏற்படும். பூர்வீகத்தில் வீடு கட்டுகின்ற யோகமும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீகத்தில் மனை வாங்கி வீடு கட்டலாம். தன்னுடைய சொந்த நாம் வாழும் இடத்திலும் பூர்வீகத்தில் இடம் வாங்கி அந்த பூர்வீக முதலை பயன்படுத்தி கடன் வாங்கி வீடு கட்டலாம். ஆக ஒரு வாழ்வில் முன்னேற்றத்தையும் உன்னதத்தையும் உணர்விக்கின்ற காலம். ஆக அந்த மீனராசி நேயர்கள் பொதுவாக இறை பக்தி கொண்டவர்கள், பெரியோருடைய சொல்லை மதித்து நடப்பவர்கள், 4 பேருக்கு நன்மை செய்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டவர்கள். இதனால் பல பேருக்கு நன்மை நடக்கும். ஆக பல பேருக்கு நன்மை செய்கின்ற மீனராசி நேயர்களுக்கு இனி வருகின்ற கோச்சாரங்கள் 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலவிதமான யோகங்களையும் சுப சௌக்கியத்தையும் தர வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அது நிச்சயமாக தரும். ஏனென்றால் சனி பகவான் ஜென்மத்திலிருந்து மனைவழி யோகத்தையும் பிள்ளை வழி யோகத்தையும் தருவார். 4ஆம் இடத்திலிருந்து தாய் வழி யோகத்தையும் தருவார். 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வை ராகுவையும் பார்ப்பதால் முன்னோர்களுடைய அனுகூலம் கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். தீர்த்த யாத்திரை, திருத்தல யாத்திரை அனுகூலம் கிடைக்கும். இறையருளால் எல்லா நலமும் கிடைக்கின்ற இந்த கோச்சார அமைப்பு பொதுவாக சிறப்பாக அமைகிறது. சனி குரு கேந்திரத்தில் இருந்தால் அதிபதி யோகம் என்றும், சந்திரன் குரு கேந்திரத்தில் இருந்தால் கஜகேசரி யோகம் என்றும் என்பதால் இத்தனை விதமான யோகங்கள் இந்த மீனராசிக்கு அமைய சில யோக சூட்சம பலன்கள் சித்தர்கள் அருளியதால் இந்த ராசிக்காரர்கள் ஜென்மச்சனி என்று வருத்தப்பட வேண்டாம். ராகுவை குரு பார்ப்பதாலும் சுபஸ்தானங்களை, தொழில் ஸ்தானங்களை, சொத்து ஸ்தானங்களை குரு பார்ப்பதாலும் அமோகமான காலகட்டங்களாக இந்த ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, 4ஆம் இடத்துக்கு வருகின்ற குரு, 12ஆம் இடத்தில் இருந்த ராகு, 6ஆம் இடத்தில் இருந்த கேது மேன்மையான நற்பலனை தரும். ஆக எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த ராசிக்காரர்கள் தீரும் என்பதே உண்மையிலும் உண்மை. ஆகவே ராசிக்காரர்கள் வழிபாட்டில் மட்டும் கவனம் செலுத்தி தொழில் வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு அனைத்து விதமான நல்ல பலன்களையும் அடைய, சுக சௌபாகியத்தை மேன்மையடைய எல்லாம் வல்ல குரு பகவான் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கிக் கொள்வதும், சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வணங்கிக் கொள்வதும், ராகு கேது பகவானை ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில் வணங்கிக் கொள்வதும் சாலச்சிறந்த பண்பாகும். ஆகவே நல்ல நிலை அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலி பயனடைந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி. தொடர்ந்து காணொலியை கண்டு வாருங்கள். நன்றி. இது அகத்தியர் ஜோதிடம் சித்தர்கலைகள் 64 என்ற காணொளி. நன்றி.